அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். வாலைக்கும் ஸ்லாம். சொல்லுங்க சிஸ்டர். நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு. இங்க பெண்கள் தொழுகிற மாதிரி பள்ளியில ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குங்களா சிஸ்டர்? நானும் இந்த ஏரியாவுக்கு புதுசு தான் சிஸ்டர். அதான் கூகுளில் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம்ப்பா வேலையெல்லாம் முடிஞ்சுதா? லொஹர்லாம் தொழுதாச்சா? ஆ வேலையெல்லாம் முடிஞ்சதுங்கக்கா, இப்பதான் தொழுதேன். என்னம்மா இப்பதான் தொழுதியா? லொஹர் வக்தே முடிய போகுது. எங்கக்கா என்னால சரியா வக்துக்கே தொழுவ முடிய மாட்டேங்குது. இங்க பாங் சவுண்டு வேற கேட்க மாட்டேங்குதா. அப்படியே வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே கரெக்டான டயத்துக்கு தொழுவ மறந்துடுறேன். சிஸ்டர், நீங்க தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்க மொபைலை கொஞ்சம் சைலண்ட்ல போட்டுருங்க சிஸ்டர். மற்றவங்களோட தொழுகைக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்குல்ல. ஓ சாரி சிஸ்டர், நான் எப்பவுமே சைலண்ட்ல போட்டுட்டு தான் வருவேன். ஏதோ ஒரு ஞாபகத்துல மறந்துட்டேன். இந்த மாதிரி சினாரியோஸ்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். பெண்கள் நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பாங் சவுண்ட் கேட்கலைன்னா நம்ம கரெக்டான தொழுகை நேரத்தை மிஸ் பண்ணியிருப்போம். அதே போல நம்ம வெளியூருக்கு பயணம் செய்யும் போது பெண்கள் தொழுவதற்கான பள்ளி எங்க இருக்குன்னு தெரியாம நம்ம தொலைவிட்டு இருப்போம். இன்னும் பாத்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் இந்த தவறை வந்து அடிக்கடி செய்வோம். அதாவது நம்ம பள்ளிக்குள்ள போகும்போது நம்மளோட மொபைலை சைலண்ட் மோட்ல போடுறதுக்கு நம்ம மறந்துடுவோம். அப்படி நம்ம சைலண்ட் மோட்ல போட்டாலுமே நம்ம வெளியில வரும்போது அதை நார்மல் மோடுக்கு மாத்துறதுக்கும் மறந்துடுவோம். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் way to masjid app. இதுல இந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த ஆப்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்றது மூலமா தமிழ்நாட்டுல நம்ம எங்க இருந்தாலுமே நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல எத்தனை பள்ளிவாசல்கள் இருக்கு, அந்த பள்ளிவாசல்களுடைய பாங்கு நேரம் என்ன, இகாமத்தினுடைய நேரம் என்ன, இப்படிங்கிற எல்லா விவரங்களையும் நம்ம இந்த ஒரு app மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஆப்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களினுடைய தொழுகை நேரங்கள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்றது மூலமா நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்ல பாங்கு நேரமும் தொழுகை நேரமும் எப்பப்பெல்லாம் மாத்துறாங்களோ அப்ப நம்மளோட மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். இன்னும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளிவாசல்கள்ல என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் இந்த app மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த app Play Store-லயும் App Store-லயும் அவைலபிளா இருக்கு. Way to Masjid அப்படின்னு ஸ்பேஸ் இல்லாம டைப் பண்ணி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.